வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சப்ஜெக்ட் என்னென்னா, நல்ல நாள் நல்ல நேரம் குறிப்பது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நல்ல நாள் நல்ல நேரம்லாம் குறிப்பாங்க. இப்போ மாங்கல்யம் வாங்கிறதுக்கு, ஒரு திருமணம் செய்யறதுக்கு, சீமந்தம் பண்ண, குழந்தைக்கு காது குத்த, மொட்டை அடிக்க, இந்த வீட்டுக்கு வாசக்கால் வைக்க, கிரகப்பிரவேசம் செய்ய, இது மாதிரி நிறைய விஷயத்துக்கு நல்ல நாள் நல்ல நேரம்லாம் குறிப்பாங்க. அது எப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி ஆப்ரேஷன் செய்து குழந்தை பிறக்கிறதுக்கு இதுக்கு ஒரு நல்ல நாள் நல்ல நேரம் குறிக்கிறது. இதெல்லாம் நிறையா விஷயத்துக்கு நல்ல நாள் நல்ல நேரம் குறிக்கிறது இருக்குது. இப்போ பஞ்சாங்கத்தில் எப்பவும் பார்த்திங்கன்னா வர அதில் வந்து கரி நாள், தனிய நாள், மரண யோகம், அஷ்டமி, நவமி, அமாவாசை, இது மாதிரி செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை இந்த நாள்லாம் தவிச்சிட்டு அதில் இருக்கிற நல்ல நாளை ஒரு பொது நாட்களில் எடுப்பாங்க. அதில் வளர்பிறை எடுப்பாங்க, தேய்பிறை. அப்புறம் லக்னத்துக்கு 7, 8 இடம் சுத்தமாக இருக்கணும் அந்த டைமில், அது மாதிரி எடுக்கிறது. ராகுகாலம், யமகண்டம், குளிகை இதெல்லாம் இல்லாமல் நல்ல ஓரை, சுப ஓரை என்னவோ அது வந்து எடுத்து பார்க்கறது வந்து இதுதான் வந்து நல்ல நேரம் எல்லாருமே குறித்து கொடுக்கறது. இது வந்து எல்லாத்துக்கும் சாத்தியமானா அது அப்படி சாத்தியம் இல்லை. ஏன்னா ஒரு சந்திரன் ஒரு நட்சத்திரத்தில் போகிறாருன்னா அந்த நட்சத்திரம் அவங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நல்லாயிருக்கும். அந்த நட்சத்திரம் அவங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னா அது வந்து பிரச்சனையை கொடுக்கும். இந்த மாதத்தில் எத்தனை நாள் நல்ல நாள் இருக்குதோ அதில் நமக்கு என்ன நட்சத்திரம் நல்லா இருக்குதோ அந்த நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்துட்டால் நமக்கு வந்து சிறப்பாக இருக்கும். இப்போ நான் ஒரு ஜாதகம் மூலியமாக நான் வந்து காட்டுறேன் எப்படி பார்க்கணும் அப்படின்ட்டு. இப்போ இது வந்து ஒரு ஜாதகம். ஜாதகத்தில் நம்ம வந்து இவருக்கு வந்து ஒரு திருமணம் அப்படின்னா 6ஆம் பாவம் 7ஆம் பாவம்ன்றது தான் திருமணம். திருமண வாழ்க்கையை குறிக்கிறது 7ஆம் பாவம். இந்த 7ஆம் பாவத்துக்கு அன்னைக்கு போகிற நட்சத்திரம் எப்பயுமே 8, 12 நட்சத்திரங்கள் ஒரு கிரகம் சந்திரன் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு நட்சத்திரத்து மேலே, ஒரு கிரகத்து மேலே அன்றைக்கெல்லாம் அவங்களுக்கு தீய கோள்கள், தீய எண்ணங்கள் தான் செயல்படும். அதனால் அது யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஒரு பாவத்துக்கு 12ஆம் பாவத்தை எந்த கிரகம் இயங்கிட்டு இருக்குதோ அந்த இதையும் நம்ம எடுக்கக்கூடாது. இப்போ திருமணம் அப்படின்னா 7ஆம் பாவத்தை வந்து முக்கியம் திருமணம். அதுக்கு வந்து 6, 9 அப்படின்ற கிரகத்தை நம்ம வந்து அன்றைக்கி நட்சத்திரத்தை நம்ம வந்து தேர்வு செய்து கொடுக்கக்கூடாது. அன்றைக்கி நல்ல சுப ஓரையாக இருந்தாலும் சுப நாட்கள் அப்படின்னு இருந்தாலும் கூட அவங்களுக்கு அது செட் ஆகாது. ஏன்னா சுக்கிரன் 6ஆம் பாவத்தை இயக்கி 9ஆம் பாவம் இயக்கும் போது திருமண வாழ்க்கை அன்றைக்கி வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்கறதுக்கு அந்த சம்பவத்தை செய்யறதுக்கு அந்த கிரகம் தயாராகுதுன்னு அர்த்தம்.
அது பார்த்திங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரமும் அன்றைக்கி நல்ல நாளாக இருந்தாலும் அவங்க எடுத்து செய்யக்கூடாது, அது அவங்களுக்கு சிறப்பு இருக்காது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த 4ஆம் பாவம் அப்படின்றது தான் வீடு, கிரகப்பிரவேசம், வீட்டுக்கு வந்து தேவையான வாசக்கால் வைக்கிறது, இதெல்லாமே வந்து ஒரு இடம் வாங்குறது, கொள்வது, டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன், இது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் இது 4ஆம் பாவம். வாகனம், இது எல்லாமே 4ஆம் பாவம். அப்படின்னா அன்றைக்கி அவங்களுக்கு வந்து ஓடுற சந்திரன், அன்றைக்கி ஓடுற நட்சத்திரம் வந்து 3ஆம் பாவத்தை இயக்கக்கூடாது, 8, 12ஆம் பாவத்தையும் இயக்கக்கூடாது. 3, 8, 3ஆம் பாவமும் 8, 12 இருக்கிற கிரகத்தை இயக்குனா அன்றைக்கி வந்து அவங்களுக்கு மன உளைச்சல், டென்ஷன், பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். அதனால் அன்றைக்கி அந்த சம்பவங்கள் நம்ம என்ன சம்பவத்தை செய்கிறோமோ கிரகங்கள் மூலம் அன்றைக்கி வந்து அது வந்து தடைப்படும். ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பாவத்தை இயக்கிக்கிட்டே இருக்கும். அதுக்கான கிரகம் சப்போர்ட் இருந்துச்சுன்னா அது நல்லாயிருக்கும். இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த காது குத்துறது அப்படின்னா 3ஆம் பாவம். இந்த காது குத்துற அன்றைக்கி நமக்கு வந்து 2ஆம் பாவமும் 8ஆம் பாவமும் இயங்கக்கூடாது. அதாவது சனின்ற கிரகம் அவங்களுக்கு அன்றைக்கி இயங்கக்கூடாது. அப்படின்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதி அந்த நட்சத்திரம் அன்றைக்கி நல்ல நாளாக இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல நாள் இல்லை. தனி மனிதர் ஜாதகங்களுக்கு நம்ம பார்க்கறது தான் இது. எல்லாத்துக்கும் நல்ல நாள் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அன்றைக்கி வந்து நல்ல நாள் இல்லை. அன்றைக்கி வந்து காது குத்தும் போது ஏதாவது பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். 8, 12, 2, 8 இது மாதிரி இருக்கிற சம்பவத்தை அன்றைக்கி செய்யக்கூடாது. அதே மாதிரி ஒரு மொட்டை அடிக்கிறாங்க அப்படின்னா 1ஆம் பாவம் இயங்கிட்டு இருக்கும். தலை, அந்த தலைக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னா அன்றைக்கி கேதுன்ற கிரகம் வந்து இது ஒரு தனி மனித ஜாதகம் அவங்கவுங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். கேதுன்ற கிரகம் வந்து இந்த ஜாதகத்துக்கு அது மொட்டை அடிக்கிற அன்றைக்கி அது கேதுன்ற நட்சத்திரம் அன்றைக்கி வந்து இயங்கக்கூடாது. அதாவது அஸ்வினி, மகம், மூலம் இது மாதிரி அவங்கவுங்க ஜாதகத்தில் தனித்தனியாக இருக்கும். இந்த ஜாதகத்துக்கு இந்த கிரகங்கள் இந்தந்த பாவத்தை இயக்குதுன்னா அந்தந்த பாவங்கள் கெட்ட பாவங்கள் அப்படின்றதுனால அந்த விஷயத்தை நம்ம சொல்லிட்டுக்கிறோம். இது மாதிரி தான் வந்து தனி மனிதர் ஜாதகங்கள் வந்து என்ன மாதிரி வேலை செய்யும் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துட்டுருக்குறோம். இப்போ அடுத்தது திருமணமே வந்து நம்ம செய்கிறோம் அப்படின்னா ஒரு திருமணத்துக்கு வந்து ஒரு நாள் சொல்கிற விஷயத்தை வந்து நம்ம பார்க்கக்கூடாது. எப்பயும் தசா புத்தியை பார்க்கணும். ஒரு நாள் சம்பவத்தில் பண்ணுறது நல்ல நாளை குறிக்கிறதுனால வாழ்க்கை ஃபுல்லாலாம் அது நல்லா இருக்காது. ஏன்னா நிறையா டைவர்ஸ் ஆகிறதுக்கு காரணமும் அதுதான். இது வந்து பொதுவான வந்து நல்ல நாள். தசாபுத்திகள்லாம் சப்போர்ட் பண்ணணும். அது லைஃப் லாங் இருக்கிறதுக்கு தசாபுத்திகள் தான் முக்கியமாக பார்க்கணும். அது ஒரு நாள்ன்றது அன்றைக்கி ஒரு நாட்கள் மட்டும்தான் அது நடைபெறும். அன்றைக்கி ஒரு நாள் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கிறதுக்கு தான் அந்த கிரகங்களும் அன்றைக்கி சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு மட்டும்தான் அது மட்டும் எடுக்கணும் நம்ம. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம இது பார்க்கும்போது அன்றைக்கி ஓர கோச்சார கிரகங்கள்லாம் எப்படி இருக்குதுன்றதை பார்க்கணும். கோச்சார கிரகங்கள் எந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணுது, அது பிறந்தப்ப இருந்த ஜாதகங்களும் இன்றைக்கி கோச்சார கிரகங்களும் எந்தெந்த கிரகத்து மேலே போயிட்டு இருக்குதுன்னு பார்த்துட்ருக்கணும். அந்த சம்பவங்கள் அன்றைக்கி நல்லா இருக்குதா, கெடுதல் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். இப்போ வந்து குழந்தை பிறப்பு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அதுக்கு வந்து அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கக்கூடாது. நல்ல நாள் நல்ல நேரம்லாம் அன்றைக்கி வந்து லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும். லக்னாதிபதிக்கு நல்ல சுப தொடர்புகள் இருக்குதான்னு பார்க்கணும். நடக்கிற திசையில் 6 இருக்குதான்னு 6, 8, 12ஆம் பாவங்கள் இயங்கக்கூடாது. கிரகங்கள் 6, 8, 12 இயங்கக்கூடாது. அடுத்த வர திசையும் அதே மாதிரி ஒரு 2-3 திசைங்களுக்கெல்லாம் அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்போ தான் உடல் ஆரோக்கியமாக ஹாப்பியாக இருக்க முடியும். கிரகங்கள் எங்கெங்கே திசை நடக்குது, லக்னங்கள், லக்னாதிபதி அதோட வலுவை பார்க்கணும். லக்னத்தில் வந்து தீய கோட்கள் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். சனி, ராகு, கேது இது மாதிரி தீய கோள்லாம் லக்னத்தில் இல்லாத மாதிரி நம்ம பார்க்கலாம். அப்புறம் அன்றைக்கி அவங்க அப்பா அம்மா ஜாதகத்தையும் பார்க்கணும். அன்றைக்கி அவங்களுக்கு எப்போ டைம் நல்லா இருக்குது, அது எப்போ சப்போர்ட் பண்ணுதுன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அன்றைக்கி சரலக்னமாக இருக்குதா, சரலக்னத்தில் எதாவது கிடச்சிச்சின்னா அது நல்ல நாள். மேசம், கடகம், துலாம், மகரம் இது மாதிரி சரலக்னம் செஞ்சுன்னா அது நம்ம எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லா விஷயத்தையும் கலந்து பார்த்து தான் குழந்தைக்கு ஆப்ரேஷன்றது ஒன்று பண்ணணும். குழந்தை பிறகுது அப்படின்னா ஃப்யூச்சரில் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னா நடக்கிற தசாபுத்திகளை கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ தான் வந்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எல்லா விஷயத்துக்கும் ஒரு நாள் பார்க்கறதுக்கு மட்டும்தான் இது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு நாள் அந்த லக்னம் ஒரு நாள் குறிக்கிறது. மீதி வந்து நீண்ட நாள் சம்பவத்துக்கு எல்லாமே தசாபுத்திகளை கண்டிப்பாக பார்க்கணும். அது சப்போர்ட் பண்ண தான் நல்லாயிருக்கணும். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.